பாபநாசம் புனித செபஸ்தியார் திருத்தலத்தில் நடைபெற்ற குருத்தோலை பவனி மற்றும் கொடியேற்று விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று சிறப்பித்தனர். தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் புனித செபஸ்தியார் திருத்தல திருவிழா வருகிற திங்கள் இருபத்தோராம் தேதி, இருபத்திரண்டாம் தேதி செவ்வாய் மற்றும் இருபத்தி மூன்றாம் தேதி புதன்கிழமை ஆகிய மூன்று நாட்கள் நடைபெற உள்ளது. இதனை முன்னிட்டு இன்று காலை குருத்தோலை பவனி கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக பாபநாசம் கீழவீதி தளபதி மக்கள் மன்றத்திலிருந்து பாபநாசம் புனித செபஸ்தியார் ஆலய பங்குத்தந்தை மரிய பிரான்சிஸ் தலைமையில் குருத்தோலை பவனி ஊர்வலமாக புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக கோவிலை வந்து அடைந்தனர். குடந்தை மறைமாவட்டம் முன்னாள் ஆயர் அந்தோணிசாமி தலைமையில் திருப்பலி நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து கோவில் வளாகத்தில் திருவிழா கொடியேற்று விழா நடைபெற்றது. விழாவில் பாபநாசம் புனித செபஸ்தியார் ஆலயத்தின் அருள் தந்தையர்கள், பங்கு மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.